Sun டிவில ரொம்ப ஃபேமஸா ஓடிட்டு இருக்கிற சீரியல் ஒண்ணுதான் Singapenne. இந்த சீரியல்ல இனி வார எபிசோட்ஸ் எல்லாமே அதிரடியா ட்விஸ்டோட இருக்க போது, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து அந்த ஒரு தருணம், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம தமிழ் மக்களே எதிர்பார்த்து அந்த ஒரு தருணம் ரொம்ப கிட்ட வந்துட்டுன்னே சொல்லலாம். அன்பு ஆனந்தி காதல் திருமணத்துல முடியுமா அல்லது அன்போட அம்மா நினைக்கிறது மாதிரி அந்த திருமணம் கைகூடாமல் போகுமான்றதை பத்தி தான் ரசிகர்கள் எல்லோருக்குமே பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்போ அந்த குழப்பத்திற்கு ஒரு வழியா பதில் கிடைச்சிட்டுன்னே சொல்லலாம். மகேஷ் திட்டமிட்ட மாதிரியே அன்புவோட ஃப்ரெண்ட் முத்துவோட மேரேஜ்ல வச்சு அன்பு ஆனந்தி மேரேஜும் நடந்து முடிஞ்சிருக்குது. குடும்பத்தினர் எல்லோருக்கும் மத்தியில வச்சு எதிர்பார்க்காத நேரத்துல அன்பு ஆனந்தியோட கழுத்துல தாலியை கட்டிட்டாரு. அதை பார்த்து ஆனந்தியே ஷோக் ஆகுறாங்க. எப்படியோ அன்பு ஆனந்தி மேரேஜ் ஒரு மாதிரி முடிஞ்சிட்டுது. ஆனாலும் Singapenne ஃபேன்ஸுக்கு ஒரு பயமும் இருக்குதான் செய்யுது. ஒருவேளை இதுவும் கனவா இருக்குமோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி எவ்வளவு நாளைக்கு இப்படியே போய்கிட்டு இருக்க போன்னு, இனி வார எபிசோட் எப்படி இருக்க போகுதுன்னு நாங்க பார்க்கலாம். இது போன்ற அப்டேட்ஸை பாக்குறதுக்கு மறக்காம சீரியல் ரசிகர் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.